அஞ்சு வயசுல அரியா பருவத்துல வெள்ளமலை காட்டுல என் நெஞ்சில் வச்ச வெள்ளையம்மா படிக்கிறமா இல்லையா?
சரி. ஆமா. ம். சரி.
படிச்சாத்தானே மனசாரம்.
ஆமா.
வெள்ளச்சாமிக்கு இந்த கூட்டம்னா வெள்ளையம்மா கூட்டம் இருக்குமா இல்லையா?
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அலி உடன் பிறந்து உடன் பிறந்து அடி இளைய கண்ணி இளைய கண்ணி வெள்ளை அம்மா
உடன் பிறந்த ஓஹோ ஏ ஏழு பேரு அடடா உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கொடியே நீதான் வெள்ளையம்மா.
உடன் பிறந்து உடன் பிறந்து அடி அஞ்சு மஞ்சு
சண்டா சிக்காமடி சிக்காமடி அழகு தர வெள்ளையம்மா ஓடி வாடி.
எமடி எமடி அஞ்சு வயசுல அரியா பருவத்துல வெள்ளமலை காட்டுல என் நெஞ்சில் வச்ச வெள்ளையம்மா படிக்கிறமா இல்லையா?
சரி. ஆமா. ம். சரி.
படிச்சாத்தானே மனசாரம்.
ஆமா.
வெள்ளச்சாமிக்கு இந்த கூட்டம்னா வெள்ளையம்மா கூட்டம் இருக்குமா இல்லையா?
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்ணு கண்ணரை பார்க்கணுமா இல்லையா?
ஆமா.
குலவச்சத்தம் வேணுமா? அந்த வெள்ளையம்மா குலை தான் பிடிக்கும். வெள்ளச்சாமிக்கு விசிலு, மதுரை பாண்டிக்கு கும்மி சத்தம்.
ஆமா.
எக்கப்படுறான் கை தட்டி குலை போடுவான். துள்ளி குச்சி நிற்கிற யாருன்னு பார்க்கணும். இந்த இடத்துல வெள்ளையம்மா யாரு? ஏய் பார்க்கணும்னா யாருன்னு துள்ளி குச்சி வரணும்.
ஏய். ஆமா.
தெய்வ சக்தி இருந்தா எல்லைக்கு வரணும். ஆயிரம் தான் இருந்தாலும் மதுரைப்பாண்டி எல்லைக்கு வண்டி எடுத்துக்கிட்டு கெடா கொட்டையை தூக்கிக்கிட்டு ஆயிரம் பேத்த கூட்டிக்கிட்டு லட்ச லட்சம் செலவு விட்டு போகணும்னு இல்லை.
ம். ஆமா. ஆமா. ஆமா.
இன்னைக்கு நம்ம ஊர் கணேசபுரம் இல்லை.
ஆமா ஆமா.
இது எல்லைக்கு வந்தாலும் ஒண்ணுதான், மதுரைப்பாண்டி வாசலுக்கு போனாலும் ஒண்ணுதான்.
ஆமா. கண்டிப்பா.
யாருன்னு பார்க்கணும்.
ஆமா.
குலவச்சத்தம் கும்மி சத்தம் ஓடிவிடா வைப்பான்.
ம்.
உன் பிள்ளை யாரு?
ம்.
டேய் அம்மா உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா?
ஏய் ஏய்
அம்மா உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா? அடி சண்டாளி வெள்ளையம்மா, அடி உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஏய். அம்மா உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா. அடி சண்டை அழி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
ஏய் அடி ஏழு பேர் உடனிருந்து ஏழு பேர் உடனிருந்து என் சண்டாளி வெள்ளையம்மா இன்னைக்கு இளைய கண்ணி ஓடி வாடி ஓடி வாடி ஓடி வாடி.
ஏய் ஏய். அடி ஏழு பேர் உடன் பிறந்த ஏழு போலி உடன் பிறந்த அடி சண்டை அழி வெள்ளையம்மா இளைய கண்ணி ஓடி வாம்மா.
அம்மா உனக்கு அஞ்சு மஞ்சு அரக்கு மஞ்சு, அம்மா உனக்கு அஞ்சு மஞ்சு அரக்கு மஞ்சு, என் சண்டாளி வெள்ளையம்மா அடி உனக்கு அம்மியறியா குளிக்கு மஞ்சு.
ஏய். அம்மா உனக்கு அஞ்சு மஞ்ச அரைக்கு மஞ்ச, அஞ்சு மஞ்ச அரைக்கு மஞ்ச அடி சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அம்மிகலியா குளிக்கும் மஞ்ச.
அடி உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்சே, அம்மா உனக்கு கொத்து மஞ்சே குடகு மஞ்சே, என் சண்டாளி பாதகத்தி உனக்கு கொள்ளிடத்தே குளிக்கு மஞ்சே.
ஏ
ஓடிவாமா.
அம்மா உனக்கு கொத்து மஞ்ச குடக மஞ்ச, கொத்து மஞ்ச குடக மஞ்ச.
ஏய்
அடி சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச.
அடி உனக்கு வெள்ள ரவிக்கையடி வெள்ள ரவிக்கையடி, என் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதம்மா ஆரங்கடி.
ஏ அடி வெள்ள ரவுக்கையடி வெள்ள ரவுக்கையடி, அடி சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதமா ஆரமடி.
அடி நீ கோடாளி கொண்ட போட்டு சண்டாளி கோடாளி கொண்ட போட்டு, என் சண்டாளி வெள்ளையம்மா நீ கோவிலுக்கு போற பொண்ணா.
ஏ அடி கோட அலி கொண்ட போட்டு கோட அலி கொண்ட போட்டு, அடி சண்டாளி வெள்ளையம்மா நீ கோயிலுக்கு போற பொண்ணா.
ஓடி வா தாயி, உனக்குன்னு பிள்ளை எல்லைக்கு வரணும்.
ஆமா
காத்து கருப்பு பேய் பிசாது வர முடியாது.
ஆமா
மதுரைப்பாண்டி வெள்ளையம்ம லட்சம் தொட்டா மட்டும்தான் எல்லைக்கு வர முடியும்.
ஆமா.
ஓடி வாப்பான். பேய் அடா அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சு சண்டாளி சாய துண்டா.
திருப்பத்தூரா. ஓஹோ ஓஹோ.
ஓடிவாமா.
ஏ அருப்புக்கோட்டை அடாடா திருப்பத்தூரா திருப்பத்தூரா அச்சடிச்ச அடாடா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா, அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்து உடன் பிறந்து, அடி இளைய கண்ணி இளைய கண்ணி வெள்ளை அம்மா
உடன் பிறந்த ஓஹோ. ஏ ஏழு பேரு அடடா உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கொடியே நீதான் வெள்ளையம்மா.
உடன் பிறந்து உடன் பிறந்து, அடி அஞ்சு மஞ்சு சண்டாளி அரக்கு மஞ்சு அரக்கு மஞ்சு, அமியரியா சண்டாளி குளிக்கு மஞ்சு
அரைக்கு மஞ்ச. ஓஹோ. ஏ அஞ்சு மஞ்ச அடடா அரைக்கு மஞ்ச அரைக்கு மஞ்ச.
அரக்கு மஞ்சு அரக்கு மஞ்சு,
அம்மிகலியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச
அடி கொத்து மஞ்சு சண்டாளி குடகு மஞ்சு குடகு மஞ்சு, அடி கொள்ளிடத்து கொள்ளிடத்து சரக்கு மஞ்சு
குடகு மஞ்ச. ஓஹோ. ஏ கொத்து மஞ்ச அடடா குடகு மஞ்ச.
குடகு மஞ்சு,
கொள்ளிடத்து உனக்கு சரக்கு மஞ்ச
அடி கோடாலினி சண்டாளி கொண்ட ஓட்டு கொண்ட ஓட்டு, அடி கோவிலுக்கு சண்டாளி போற ஒண்ணா
கொண்ட போட்டு. ஓஹோ. ஏ கோண நல்ல அடடா கொண்ட போட்டு கொண்ட போட்டு.
கொண்ட ஓட்டு கொண்ட போட்டு
கோயிலுக்கு அந்த அலி போற பொண்ணா
அடி வெள்ள நல்ல சண்டாளி ரவிக்கையடி ரவிக்கையடி விதவிதமா சண்டாளி ஆரங்கடி
ரவிக்கையடி. ஓஹோ ஏ வெள்ள நல்ல உனக்கு ரவிக்கையடி ரவிக்கையடி விதவிதமா உனக்கு ஆறாம் அடி
ரவிக்கையடி ரவிக்கையடி ஆட்டத்திலே சண்டாளி சிங்கமடி சிங்கமடி அழகு துரு வெள்ளையம்மா ஓடி வாடி
சிங்காமடி. ஓஹோ ஏ ஆட்டத்திலே அடடா சிங்காமடி சிங்காமடி அழகு தர வெள்ளையம்மா ஓடி வாடி.
சிங்கமடி சிங்கமடி வெள்ள நல்ல சண்டாளி தேடி விதவிதமா சண்டாளி ஆரங்கடி.
ஓஹோ ஏ வெள்ள நல்ல உனக்கு ரவிக்கையடி ரவிக்கையடி விதவிதமா உனக்கு ஆறாம் அடி.
சொந்தக்காரவங்கம்மா, சொந்தக்கார பக்கத்தில் வாங்க. வாங்கம்மா சொந்தக்காரருமா வானே. முன்னாடி வேணும், முன்னாடி வேணும், மேடைக்கு முன்னாடி வேணும். தொடக்கூடாது, இப்போ தொடக்கூடாது, உள்ளவா. பச்சை புண்ணும் வெள்ளை மலைச்சாமியே நம்ம பார்த்ததில்லை. அந்த அரியாரத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு இந்த வெள்ளைச்சாமி என்ன ஆட்டம் ஆடுறனோ அதே ஆட்டம் ஆடப்போகுது. கண்ணு கணார பார்க்கணும் அப்படின்னா பச்சை பிள்ளை கூட தரையில் உட்காரக்கூடாது. எல்லாரும் எந்திரிச்சு நிற்கணும். எல்லாம் தெரியுமா? எல்லாரும் தெரியும். பச்சை குழந்தை கூட இங்கே படுத்துடக்கூடாது. எந்திரி, எல்லாம் பக்கத்தில் வாழலாம். எல்லாம் பக்கத்தில் வா. எழுப்பு எல்லாத்தையும். கண்ணு கண்ணார பார்க்கணும். இந்த நாடகம் பார்த்தா மூணு கும்பாசியை பார்த்தா சமம். அங்கே தொடாத, ஆடுறவங்க தொடாத, தொடாத, தொடாத ஒட்டு அங்கே ஆடுவாங்க. இந்த ஆட்டத்தை பார்க்குறேன் பக்கத்தில் எது எல்லாம் தெரியும் எதிரிமா எல்லாரும் ஒரு முறை தலைக்கு மேலே கை தூக்கி சிரசுக்கு மேலே கை கை தட்டுமா. சாதனம் இல்லை என் கூட ஆடுறதெல்லாம். நாங்கள் அடிவாரத்தில் இருக்கிறோம். இந்த வெள்ளச்சாமி கூட வெள்ளையம்மா ஆடுறங்கிறத கண்ணு கிணற பார்த்தா தான் அந்த மோச்சம் கிடைக்கும். எல்லாம் கைதட்டி விசிலடிச்சு ஆறாயிரம் ஒன்றும் கைதட்டுமா எல்லாரும்.
அம்மனைக்கு பரட்ட புளிய மரம், அம்மனைக்கு பரட்ட புளிய மரம், என் சண்டாளி வெள்ளை அம்மா அம்மனைக்கு பந்தடிக்கும் நந்தவனோ.
ஏய் அம்மா உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம், இப்படி சண்டாளி வெள்ளையம்மா நீ பந்தாடும் நந்தவனம்.
ஏய் அம்மா உனக்கு சுருட்ட புளிய மரம், அம்மா உனக்கு சுருட்ட புளிய மரம், என் சண்டாளி வெள்ளை அம்மா அம்மா நீ சுரந்தாடும் நந்தவனோ.
ஏய் அம்மா சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், அடி சண்டாளி வெள்ளையம்மா நீ சூதாடும் நந்தவனம்.
ஏய் அம்மா உனக்கு சாலையில ரெண்டு மரம், சாலையில ரெண்டு மரம், என் சண்டாளி வெள்ளையம்மா இன்னைக்கு சர்க்காரு வச்ச மரம்.
ஏய் அம்மா சாலையில ரெண்டு மரம், சாலையில ரெண்டு மரம், அம்மா உனக்கு சருக்காரு வச்ச மரம்.
கண்ணு கிணற பார்க்கணும். விருது வாங்குற விருது வாங்குற நேரம் குலவ சத்தம், கும்மி சத்தம், விசில் சத்தம் இருக்கணும்.
ஆமா. ம்
கை தட்டுமா தப்பு இல்லை, விசில் பறக்கணும். ஏன்னா வெள்ளச்சாமிக்கு பிடிச்ச விசிறு, வெள்ளை பிடிச்சது குலவை, மதுரை பாண்டிக்கு பிடிச்சது கும்மி சத்தம்.
ஆமா.
மூணு இருக்கணும். விருது வாங்குற நேரம் மனுஷனை கேட்கலாம். மதுரை பாண்டி நினைச்சு கைதிட்டு மதுரை பாண்டி வாழ வைப்பாரு. நாள்ல மதுரை பாண்டி தெய்வம் வாழ வைக்கும். எல்லாம் கைதிட்டுமா?
ஏய்
அட பரட்ட நல்ல சண்டால புளிய மரம், புளிய மரம், புளிய மரம், அட பந்தடிக்கும் சண்டால நந்தவனோ.
புளிய மரம், ஓஹோ ஆமா சொல்லு. ஏ பரட்ட நல்ல உனக்கு புளிய மரம், ஏ புளிய மரம், ஏ பந்தாடுற உனக்கு நந்தவனம்.